Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. அனிருத் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த விழா மேடையில் வந்து அங்கே வந்து ஆஜராகிறதுக்கு முன்னாடி அவர் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு சின்னதாக ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. ஸோ அங்கே வந்து அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடி அவர் வந்து வேட்டையன் படத்தை பற்றி பேசிட்டு கிளம்பும் போது அங்கே வந்து ப்ரெஸ் மீட் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, கூலி படத்தை பற்றி சொல்லுங்கள் சார், அந்த அப்டேட் என்ன அப்படின்னு கேட்கும்போது கூலி வந்து வேற லெவல் சம்பவமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுட்டு போயிட்டார். ஏன்னா இது வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச், இங்கே வந்து கூலி படத்தை பற்றி பேசுறது சரியா இருக்குன்றதுனால ஒரு லைன் முடிச்சுட்டு போயிட்டாரு. ஆனால் அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் அவருடைய அந்த வீடியோ இன்டர்வியூ பற்றினாக்கா வைரலாக என்ன இருக்கு. இதை தாண்டி ரஜினி சார் உள்ளே வந்துட்டாரு. ஸோ அவர் உள்ளே வரும்போது அந்த கரகோஷம், அந்த சத்தம் அதெல்லாம் கேட்கவே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு அட்மாஸ்பியர் வேற லெவலில் இருந்தது. உள்ளே வந்த கையோட லைக்காவுடைய ஓனர் சுபாஷ்கரன் அவர்களுக்கு கை கொடுத்துட்டு அங்கே வந்து நின்னாரு. பக்கத்தில் டேரக்டர் நிற்கிறத பார்த்துட்டு ஞானவேலை கட்டி பிடிச்சி அவருக்கு ஒரு ஹக் கொடுத்துருந்தாரு. ஸோ அந்த ஹக் பார்த்தோன்னே எல்லாருமே என்ன யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஜெயிலர் படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் நெல்சனுக்கு இதே மாதிரி தான் ஒரு ஹக் கொடுத்துட்டு அவர் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா அப்ரிஷியேட் பண்ணியிருந்தார் ரஜினி சார். அதுக்கப்புறமாட்டா அது என்ன மாதிரியான பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டு படத்திருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதே போல் ஞானவேல் அவர்களுக்கும் அதே மாதிரியான ஹக், அதே மாதிரியான அப்ரிசியேஷன் கொடுத்துருக்காருன்னா இதுவும் பாக்ஸ் ஆஃபீஸில் சம்பவம் அடிக்க போகுதுன்றது இப்போவே தெரிஞ்சு போச்சு. தலைவரோட ஸ்பீச்சுக்காக தான் எல்லாருமே வெயிட்டிங். இதில் குறிப்பாக என்னன்னாக்கா தலைவரோட ஸ்பீச் என்ன பேச போறாரு, அவர் கையில் இன்னைக்கு மைக்கு கெட்டதுன்னா என்ன கிழிச்சு தொங்க போறாரு, யாரை கிழிக்க போறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் எக்ஸ்பெக்டோட எதிர்பார்த்து காத்திருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.